இன்னைக்கு ஒரு மலர்ச்சியான ஷோ அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம பல இடங்களுக்கு போறோம். நான் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன். இப்போ ஒரு ஆஃபீஸ் அப்படின்னு போனால் சில பெண்கள் பூ வச்சுட்டு வராங்க, சில பெண்கள் பூ வச்சுட்டு வர்றதில்லை. ஸோ பூ வைக்கும் தமிழ் பெண்கள், பூ வைக்க மறுக்கும் அல்லது தவிர்க்கும் தமிழ் பெண்கள் சண்டைக்கு போலாமா?
எப்படி? சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா?
பூ வைக்கிறதுக்கு முன்னால ஒரு பெண் எப்படி இருப்பா? தோற்றத்திலையும் சரி மனதளவுலையும் சரி. பூ வச்ச பிறகு அந்த தோற்றம் எப்படி மாறும், அவங்க மைண்ட் எப்படிலாம் மாறும்?
ஆக்சுவலாக உண்மையில சொல்லணும்னா வந்து பூ வச்சதுலேருந்து ஒரு மாதிரி வெக்கமாக ஃபீல் ஆகுது.
வரும் மச்சான். வராது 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 வராது.
மற்ற நாள்லாம் வந்து கொஞ்சம் எண்ணெய்லாம் அதிகமாக வச்சிட்டோம்னா கொஞ்சம் டல்லாக இருப்போம். அப்படின்னா ஒரு முழம் பூ வச்சுட்டா அந்த எண்ணெய் வச்சது கூட எனக்கு அப்படியே மறைஞ்சிட்ட மாதிரி, நான் என்னவோ கொஞ்சம் பிரைட்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
இன்னும் ஒன்று, பூ வச்சோன்னா நான் சந்தோஷமா இருக்கேன்னு தெரியும். இன்னொன்று ஒன்று, நான் சோகமாக இருந்தால் தெரியாது.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
இப்போ வரைக்கும் 10 மல்லிகைப்பூவை கூட 300 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் நான்.
வெறும் 10 மல்லி,
10 மல்லிகைப்பூவை 300 ரூபாய் கொடுத்து வாங்கி தந்திருக்காரு எங்க வீட்டுக்காரர்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
எது பாலா?
இல்ல யோசனை.
ஓகே, இந்த 10 பூவை 300 ரூபாய்க்குலாம் வாங்கினேன்னு சொன்னீங்களே, அது என்ன மாதிரி டைம்? இது எதுக்கு அப்படி வாங்குனீங்க?
என் கல்யாண நாளுக்கு அடுத்த நாள் காலையில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்த மல்லிகைப்பூவே அதுதான். 10 பூ 300 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தாரு.
ஒரு பேமானி மாதிரி இருக்கிற உங்களுக்குள்ள ஒரு அம்பானி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறத நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன்.
பூ டிமாண்டு. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட கேட்டதே பூ வாங்கித்தாங்க அப்படின்னு கேட்டோம். எங்க பார்த்தாலும் பூவே கிடைக்கல. என்ன பூ வேணும்னு கேட்டாரு. மல்லிகை பூன்னு சொல்லிட்டேன். வேற ஆப்ஷனே இல்லை அவருக்கு. முதல் முதல்ல எனக்கு வாங்கி தந்ததே 10 மல்லிகை பூவை 300 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தாரு.
நீ அடிக்கடி கிட்ட வரணும்.
எதுக்கு? எங்க நகை கடையை எழுதி வாங்குறதுக்கா? போடா.
காதுல போட்டிருக்கீங்கல்ல, ரைட்டா? அது இந்த கழுத்துல நீங்க கேரி பண்ணிக்கலாம், ரொம்ப வெயிட் தான் ஆக்சுவலா.
தகப்பா, வாழ்க்கையிலேயே ஒரு உருப்படியான காரியம் பண்ணிருக்கேன்னா அது இதுதான்.
இந்த ஈஸ்தட்டிக் சென்ஸ்னு அவங்க சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அந்த பூல தெரியுது, எனக்கு இந்த மாதிரி ஆர்னமெண்ட்ஸ்ல தெரியுது.
அப்ப ஏஸ்தட்டிக் சென்ஸ் தானே நீங்க பேசணும். அது ஒரு வெயிட், தலையை பிடிச்சி இழுக்கும். மல்லிகைப்பூ என்ன வெயிட் வந்துட போகுது?
சிக்கிட்டான் சிவமணிட்ட சின்னாவண்ணான்னு சிக்கிட்டான். நிலைமை முத்தி மோசமாகும் போது நம்ம கத்தி கதறி உள்ள வந்து ஒத்து ஊதிர வேண்டியதுதான்.
பூ வைக்காம ஒரு காலேஜ்க்கோ இல்லை ஒரு ஐடி கம்பெனிக்கோ போகும்போது ஒரு ப்ரொஃபஷனல் லுக் வரணும்னு போவோம். அந்த அக்கேஷனல் டேல நம்மளுக்கே நம்ம ஆடாக தெரியும்.
இவங்கள்ட்ட கொடுங்க. நீங்க என்ன பண்றீங்க madam?
Assistant general manager BSNL.
நீங்க இதை விட ப்ரொஃபஷனலா?
இப்போ அந்த லூஸ் ஹேர் அவங்க விட்டுருக்காங்க. அந்த காது ஓரமா ஒரு பிங்க் கலர் ரோஸ் வச்சிருந்தாங்கன்னா எப்படி சார் இருக்கும்?
காதோரம் வச்சுன்னா அந்த ஸ்ரீதேவி 16 வயதுல வச்சிருப்பாங்க அந்த மாதிரி.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இதுவே நல்லா தானே இருக்கு. எதுக்கு ஒரு இன்னொரு ரோஸை வச்சு இன்னொன்னு அழகுபடுத்தி நான் இப்படி சைட் போஸ்ட்லயே எப்ப பாரு உட்காரணும்?
அதுக்கு தானே பிளான் பண்ற நீ? அதுக்கு தானே பிளான் பண்ற நீ?
இப்போ போறது இப்படி போறதோட ஒரு ரோஸ் வச்சுட்டு போனீங்கன்னா திரும்பி பார்ப்பாங்க.
எனக்கு யாருமே என்னை திரும்பி பார்க்க வேண்டாம், நல்லா இருக்கு, முன்னாடியே பாருங்க, நல்லா தான் இருக்கு.
என்ன என் கண்ணோட்டத்துக்கு நீங்க அழகா இருக்கீங்க, பூ வச்சா பேரழகா தெரிவிங்கன்னு எனக்கு தோணுது.
இவர்தான் சொல்ல சொன்னாரு, ஆட்டம் நடக்கிற ஊருக்கெல்லாம் வா, 10 10 ரூபா தர்றேன், இந்த மாதிரி போழ்ந்து பேசி அதுலயும் அந்த தவுலுக்காரன் காதல் விடுற மாதிரி சொல்லுன்னு அவர்தான் சொல்ல சொன்னாரு. நீ போ.
எனக்கு இது இந்த அழகே நல்லா தான் இருக்க மாதிரி இருக்கு, ட்ரெண்டியா இருக்கேன், போதும். பூ வச்சா இன்னும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுவேனோ அந்த மாதிரி.
என்ன ஆயிருவேனோ?
எங்க அம்மா மாதிரி.
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா?
ஓல்ட் ஃபேஷன்,
வயசான ஆள் மாதிரி இருக்கும்.
No, I can't agree. நான் ஒத்துக்க மாட்டேன்.
எது உங்களுக்கு வயசாயிருச்சுங்கிறதையா?
பூ வச்சுட்டு ஒரு இடத்துல நடந்து போறேன்னா அதோட ஸ்மெல் இருக்கும்ல, அது அப்படியே எல்லாரும் திடீர்னு நம்மளே திரும்பி பாக்குற மாதிரி இருக்கும். எதுக்கு அந்த அட்டென்ஷன் கிராபிங்?
எதுக்கு இதெல்லாம்?
கல்யாண வீட்ல எல்லாம் போகும்போது உங்க அண்ணன்ட்ட பேசும்போது வேற மாதிரி இருக்கும், உங்க அத்தை பையன்ட்ட பேசும்போது உங்களுக்கு நல்லா இருக்காதா?
இருக்கும், பட்
அதுதான் அந்த
பேசுறதுனால
உன்னை வெக்கப்பட வச்சுட்டாங்களே இப்போ. ஏ அப்பா,
வெக்கங்களா? இருக்கட்டு இருக்கட்டு, வயசுக்கு வந்த பையன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் இது கொஞ்சம் ஜாஸ்தின்னு நினைக்கிறேங்க மாப்பிள்ள.
அதுவும் இந்த ஃபங்க்ஷன்ஸ், இந்த ஸ்போர்ட்ஸ் டே அதெல்லாம் வந்துருச்சுன்னா போதும் சார், ஜிகு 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 ஜிகுன்னு போட்டி போட்டுட்டு கட்டுவாங்க டீச்சர்ஸ் எல்லாருமே.
ஆனா நீங்களும் அநியாயத்துக்கு உங்களை மாதிரியே இருக்குன்னு சொல்றீங்க.
எதிர்கட்சிக்காரங்கிட்ட எவ்வளவு வாங்கின? நீங்க எதிர்கட்சியா இருந்தப்போ எவ்வளவு கொடுத்திருப்பீங்க?
டீச்சர்ஸ்லாம் வந்து இந்த ஃபங்க்ஷன் டே, ஃபெஸ்டிவல் டேல ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஸ்கூலுங்கிறதும் காலேஜுங்கிறதும் it's not just completely profession, it is almost like family தான். உன் பிள்ளையை நம்பி நான் கொண்டாந்து வரேன் நீங்க சொல்றீங்கல்ல, இப்போ நம்பிக்கைங்கிற வார்த்தை வந்தாலும் இது ஆஃப் ஆஃப் the family தானே.
எப்படியோ இன்னைக்கு கையால் ஆக்ஷனை காட்டி நம்ம பசங்களை பூரா பேரையும் கவுத்திட்டோம்.
வந்ததுல இருந்து இந்த பிள்ளைக்கு பூ வச்சு விட்டா எப்படி இருக்கும், பின்னாடி அந்த கருப்பு ட்ரெஸ் போட்டிருக்காங்கல்ல அவங்களுக்கு பூ வச்சா எப்படி இருக்கும்ன்றதா என் கற்பனையாவே இருக்கு.
லாயரே, வாதத்துல ஜெயிக்க முடியலனாலும் நீதிபதிக்கு ஐஸ் வச்சே ஜெயிச்சிருக்கீங்களா?
இல்ல,
அந்த புள்ள அக்கா கொஞ்சம் பூ கொடுங்கன்னு கேக்குற அளவுக்கு.
என்னன்னே சிரிக்கிறாரு?
அவர் சொன்னது ஜோக்குன்னு நினைச்சு அவரே சிரிச்சுக்கிறாரு.
இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
நீயும் சிரிச்சு வை.
வந்ததுல இருந்து கொஞ்சம் அட்ராக்டிவா தான் சார் இருக்காங்க. சாரி சூப்பரா இருக்காங்க, ஒரு மாடர்னாவும் இருக்காங்க. அந்த மாடர்ன்லயும் ஒரு கொஞ்சம் பூ வச்சு வேற எதுவுமே வேணாம், என் பூவே கொஞ்சம் எடுத்து கொடுக்கலாம் போல இருக்கு அந்த பிள்ளைக்கு.
இத புடுறா, நான் வர்றேன்.
உண்மையாவே உங்களுக்கு இவங்க சொல்லையில ஒரு ஆசை வந்துச்சா, பூ வச்சு பாப்போமா எப்படி இருக்கும்னு?
வந்துச்சு சார், வந்துச்சு.
தோணுச்சா இல்லையா?
தோணுச்சு தோணுச்சு.
அசிங்கமா இல்ல?